இந்த நிலைப்பாடு அப்படின்றது நிறைய கேள்விகளை வந்து எழுப்புது. அதாவது முப்பது வருஷத்துக்கு நீட்டிக்கணும் அப்படின்றது ஒரு கோரிக்கை எழும்போது ஆஹ், பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கும். பத்து லட்சம் ஆ, பத்து லட்சம் ஆ, பொதுமக்களுக்கு வந்து ஒரு எம்பி அப்படின்றது போக இப்போ இருபது லட்சம் பேருக்கு ஒரு எம்பின்னு வந்துட்டு இன்னும் அது அதிகரிச்சதுன்னா அதை சமாளிக்க முடியாது. அப்போ இதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்றதுல ஆஹ், மாற்று கருத்து கிடையாது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம அதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு வரும்போது விகிதாச்சார முறைப்படி தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு பாஜகல இருந்து சொல்லப்படுது. ஆனா இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அதை நாங்க அக்செப்ட் பண்ணல, அதுலயும் சில பிரச்சனைகள் தொடர்ந்து வரும், இதை எப்படி சமாளிக்கிறது? அதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் சொல்றாங்க, கல்வி சொல்றாங்க, சுகாதாரம் சொல்றாங்க, டாக்ஸேஷன் சொல்றாங்க. இந்த ஃபேக்டர்ஸ்லாம் கருத்துல கொண்டு இதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷனை நோக்கி நம்ம நகர வேண்டிய தேவை இருக்கு இப்போ?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வரக்கூடிய சென்சஸை பேஸ் பண்ணி நம்ம இந்த மறுசீரமைப்பு கொண்டு வரணுங்கிறது நம்ம எண்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்தது.
ஆமா.
கடந்த கடந்த ஐம்பது ஆண்டுகளா நம்ம வந்து பாப்புலேஷனை வந்து கண்ட்ரியில குறைக்கணுங்கிறது எழுபத்தி ஆறுல ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷம் அவங்க தள்ளி போடுறாங்க இந்திரா காந்தி. திருப்பி ரெண்டாயிரத்துல வாஜ்பாய் அவர்கள் பிரதம மந்திரியா இருக்கும்போது அவர் மறுபடியும் திருப்பி இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி போடுறாரு.
ம்.
இப்போ ஐம்பது வருஷம் வந்து இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோலை வந்து நீங்க ஒரு பிரைமரி ஃபோக்கஸ், ஏன்னா ஒரு டீலிமிட்டேஷன் பண்ண வேண்டியதே வந்து இந்த பாப்புலேஷன் ரிடக்ஷனுக்காக வேண்டி நீங்க ஐம்பது வருஷம் நீங்க தள்ளி போடுறீங்கன்னா இந்திய நாட்டுக்கு பாப்புலேஷன் கண்ட்ரோல் எவ்வளவு இன்றியமையாததுங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டைரக்டாவே ஹோல் இந்தியாவுக்கு கம்யூனிகேட் பண்றாங்க.
ம். ம்.
அந்த கம்யூனிகேஷனை சதர்ன் ஸ்டேட்ஸ், குறிப்பா வந்து தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள் வந்து அதை சிரத்தையோட எடுத்து நம்ம வந்து எஃபெக்டிவா பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்ப நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு தான் லாஸ்ட் அத்தன்டிகேட்டட் சென்சஸ் நமக்கு டேட்டா இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இப்ப இருக்கக்கூடிய பாப்புலேஷன்ல ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் ஃபிகர் தான்.
ஓகே.
அப்ப நான் எப்படி பாக்குறேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தமிழ்நாடுனுடைய பாப்புலேஷன் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம்.
ம். ம்.
இப்போ நம்ம இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் மெஷரை எடுத்தனால இது ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் பிரகாரம் அஞ்சு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம்.
ம்.
அப்போ ஒட்டுமொத்தமா நம்ம ஒண்ணு புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம் நம்மளுடைய மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு. குரோத் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு அப்சல்யூட் பர்சன்டேஜ் குரோத்ல வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து நம்ம குரோத் வந்து பாப்புலேஷன் அதிகமாயிருக்கு. ஆனா கான்ட்ரிபியூஷன்ல லெவல் டு இந்தியா பாத்தீங்கன்னா one point five five percentage வந்து கம்மியாயிருக்கு.
ஓகே.
இதே இதே உத்தரப்பிரதேஷ் வந்து பாத்தீங்கன்னா one point two percentage increase ஆயிருக்கு பாப்புலேஷன்.
ஓகே. ம்.
சோ அப்ப இதுல அதிகமா வந்து இந்த தமிழ்நாடு இந்த தான் வந்து ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து ஒண்ணு புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம் பாப்புலேஷனை எஃபெக்டிவா குறைச்சது தமிழ்நாடு.
ம்
இப்ப திருப்பி நீங்க ஒரு டீலிமிட்டேஷன் கொண்டு வரும்போது இந்த ஐம்பது வருஷ ஆட்டத்தையும் அழிச்சிட்டு நீங்க பாப்புலேஷன் பேஸ்ல நீங்க கொண்டு வர்றது இது யூகம் தான்.
ம்
இன்னும் வந்து வெங்கடேசன் சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் எந்த அடிப்படையில நாங்க டீலிமிட்டேஷன் பண்ண போறோங்கிறத இது வரைக்கும் அறுதியிட்டு உறுதி கூறல.
சரி.
அவங்க சொல்லலனாலும் ஒரு வார்த்தை வந்து அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, தென்னக மாநிலங்களுக்கு எந்த சீட்டும் வந்து குறையாது அப்படிங்கிறாரு.
ஓகே சார், அதுல என்ன கன்ஃபியூஷன்னா முப்பத்தொம்போது ஏற்கனவே வந்து ஐநூத்தி இருபத்தி ரெண்டுல இருக்கும் போதே முப்பத்தொம்போது சீட்டு தான் இருந்துச்சு. ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படி வரும்போதும் அப்பயும் முப்பத்தொம்போது தான் இருக்கு. இப்ப அந்த ஐநூத்தி இருபத்தி ரெண்டு மொத்த எண்ணிக்கை இருக்கும் போதே முப்பத்தி ஒன்பதுன்றது அட்லீஸ்ட் ஒரு நாற்பதாவது மாறி இருக்கணும், அப்பவும் மாறல. மறுபடியும் இப்ப ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருக்கும்போது முப்பத்தொம்போது, இப்ப இப்ப மறுபடியும் வேற நம்பர் மாறுது, இன்னொரு அறுநூறு எழுநூறு சீட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த நம்பர் குறையாது, முப்பத்தொம்போதுன்றது குறையாது. ஆனா சரியான எண்ணிக்கை கொடுக்கப்படுமா அப்படின்றது தானே கேள்வி. அதுதானே உங்களோட பிரச்சனை.
இல்ல நான் அடுத்த நான் எக்ஸ்பிளைன் பண்ண வந்தேன், நீங்க அதுக்குள்ளார கேள்வியா உள்ளார வந்துட்டீங்க.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே
அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடியதுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி தொகுதியில நம்ம கிட்ட முப்பத்தி ஒன்பது இருக்கு.
சரி,
இப்ப முப்பத்தி ஒன்பது வகுத்தல் ஐநூத்தி நாற்பத்தி மூணுனா ஏழு புள்ளி ஒண்ணு எட்டு சதவீதம்.
ஓகே,
இப்ப இந்த கார்னகி என்டோமெண்ட் கொடுத்த ரிப்போர்ட் அடிப்படையா வச்சுதான் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து இந்த பிரச்சனையை வந்து கொண்டு வந்திருக்காரு.
ஆமா,
அவங்க ரெண்டு சினாரியோ கொண்டு சொல்றாங்க. ஒண்ணு, இருக்கிற தொகுதி அப்படியே வச்சுக்கிட்டு ஐநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறத பிக்சடா வச்சுக்கிட்டு ரீஅலைன்மெண்ட் பண்ணி தமிழ்நாட்டுக்கு எட்டு தொகுதி குறையுது.
ம்
இந்த வகையில பார்க்கும்போது நமக்கு இருபது புள்ளி அஞ்சு சதவீத சீட்டு குறையுது.
ஓகே.
அடுத்த சினாரியோ என்ன சொல்றாங்கன்னா, எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டை இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்மளுடைய சீட்டு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஒன்பதா போகும். இப்படி பார்க்கும்போது இருபத்தஞ்சு புள்ளி ஆறு நாலு சதவீதம் எண்ணிக்கை அதிகமாகுது.
ம் ம்
அதனால அமித்ஷா என்ன சொல்றாரு, குறையாதுங்கிறாரு. ஆனா அது பிரச்சனை இல்லை. இப்போ பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு நீங்க உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப அவங்களுக்கு எண்பது சீட்டா இருக்கிறது நூத்தி நாற்பத்தி மூணு சீட்டா வருங்கிறது அந்த ரிப்போர்ட்ல வருது.
ம் சரி.
இப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு எழுபத்தி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் அவங்களுக்கு எண்ணிக்கை அதிகமாகுது. பீகாருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நாற்பதா இருக்கிறது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எழுபத்தி எட்டு தொகுதியா மாறுது, தொண்ணூத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீத சீட் அதிகமாகுது.
ம்
ராஜஸ்தானுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி அஞ்சு அப்படி ஐம்பதா மாறுது, அப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாகுது.
ம்
மத்திய பிரதேசுக்கு எழுபத்தி ஒன்பது சதவீதம் அதிகமாகுது.
ஓகே
இப்போ எனக்கு தமிழ்நாட்டுக்கோ இல்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு குறையுதுங்கிறது இங்க பிரச்சனை இல்லை,
ஓகே.
மாநிலங்களுக்கு எவ்வளவு கூடுதலா கிடைக்குதுங்கிறது இங்க பார்க்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம்.
ம்
இப்ப நான் அதான் சொன்னேன், அப்படி கூடுதலா கிடைக்கும் போது நமக்கு இருபத்தஞ்சு சதவீதம் தான் கிடைக்கும், மற்ற மாநிலங்களுக்கு எழுபத்தி எட்டுல இருந்து நூறு சதவீதம் வரைக்கும் வட மாநிலங்களுக்கு பாப்புலேஷன் அதிகமா வச்சிருக்கிறவங்களுக்கு கிடைக்குது.
சரி.
இப்ப இந்த இடத்துல வந்து இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் இப்ப எழுப்பி இருக்கக்கூடிய குரல் வந்து நியாயமான குரல் தான்.
ம்
இது சந்தேகத்தின் அடிப்படையில தான் எடுக்கிறாங்க. இது வந்து முழுமையா வந்து இப்படிதான் நடக்க போகுதுன்னு அவங்களும் சொல்லல. ஒரு ஒரு சந்தேகம் இருக்கும்போது ஐயோ நம்மளுடைய உரிமை பறி போயிட்டா என்ன பண்றதுன்னு ஒரு பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய நபர்கள் நார்மலாவே அவங்க அவங்களுடைய ஆதங்கத்தையும் அவங்களுடைய கன்சர்னையும் வெளிப்படுத்துறது இயற்கை தானே.
ஓகே ஓகே ம் ஸோ ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த விஷயத்தை வந்து சொல்லி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதுல தீர்மானம் நிறைவேற்றுறாங்க.
இதுல எந்த விதமான
அது அப்படிதான் பார்க்கணும்.
ஆமா, இப்ப என்னன்னா இந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும் போது என்ன ஆகும்னா பாரதிய ஜனதாக்கும் இது வந்து ஒரு எச்சரிக்கை மணியா போகும் மத்திய அரசாங்கத்துக்கு.
ஆ ஓகே ஓகே
ஓ, அப்ப இந்த மாதிரி நாம வந்து கொண்டு வரக்கூடாது வெறும் பாப்புலேஷன் பேஸ்ல மட்டும். ஏன்னா இது வந்து ஆந்திரால வந்து மோடி அவர்கள் பேசும்போது கூட தேர்தல் பிரச்சாரத்துல நம்ம டீலிமிட்டேஷனை வந்து வெறும் பாப்புலேஷன் அடிப்படையில மட்டும் நம்ம கொண்டு வர போறது இல்லைங்கிறது பேசினதா தகவல் இருக்கு. அப்போ என்னென்ன மாதிரி பேராமீட்டர்ஸ் நீங்க கொண்டு வர போறீங்க அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வியா வைக்கிறோம்.
ஓகே ம்
இப்ப இதுல வந்து இன்னைக்கு இந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்தாலும் இதுல திமுக அரசியல் பண்ணலையா?
சரி, ஓகே. ம்
கட்டாயமா இது அரசியலும் பண்றாங்க.
ஆ
ஏன்னா இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது அவங்களுக்கு இது ஒரு மடைமாற்ற யுக்தியாகவும் வந்து இதுக்கு அவங்க கையாளுறாங்கிறது யதார்த்தமான உண்மைதான். அதை மறுக்கிறதுக்கு சொன்ன மாதிரி அதை மறுக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
சரி சரி
ஆனா அதை அரசியல் செய்யறாங்கிறதுக்காகவே நம்மளுடைய க நம்ம வந்து சொல்லாம இருந்துட முடியாது.
ம்
அடுத்தது வந்து நம்ம காங்கிரஸ் நண்பர் சொன்னாரே, நமக்கு அந்த டாக்ஸ் ரெவல்யூஷனை பத்தி சொல்லும் போது நமக்கு பாப்புலேஷன் கண்ட்ரோலையும் வந்து இருக்குது. அது ஏற்கனவே டெமோக்ராட்டிக் பர்ஃபார்மன்ஸ் வந்து பன்னெண்டரை பாயிண்ட் வந்து அந்த டெவல்யூஷன் ஆஃப் டாக்ஸஸ்ல இருக்குது. பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணவங்களுக்கு அதை கொண்டு வராங்க. ஏன்னா ஆரம்பத்துல வந்து பாப்புலேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு சென்சஸ் வரைக்கும் இருந்துச்சு பதிமூணாவது பினான்ஸ் கமிஷன்ல.
ஓகே.
பதினாலாவது பினான்ஸ் கமிஷன்ல என்ன பண்றாங்கன்னா எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்த பாப்புலேஷனுக்கு பதினேழரை பாயிண்ட்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ்க்கு பத்தும், அப்ப இருபத்தி ஏழரை பர்சன்டேஜ் அந்த பாப்புலேஷனுக்கு கொண்டு வராங்க.
ம்
அதுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு இருந்துச்சு.
ம்
முழுக்க முழுக்க அந்த இருபத்தஞ்சு சதவீதம் வந்து எழுபத்தி ஒண்ணு சென்சஸை வச்சு முதல் பினான்ஸ் கமிஷன் அவங்க மாத்தும் போது ரெண்டு பாப்புலேஷனையும் உள்ளார கொண்டு வந்து எழுபத்தி ஒண்ணுக்கு பதினேழரையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அடிப்படையா வரும்போது பத்தும் மாற்றாங்க.
ம்
அடுத்தது பதினஞ்சாவது பினான்ஸ் கமிஷன் வரும்போது எழுபத்தி ஒண்ணு வெளியே போயிருது. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் பிரகாரம் அவங்க கொடுக்கறது பதினஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க. அதோட மட்டும் இல்லாம பிப்டீன் பினான்ஸ் கமிஷன் என்ன பண்றாங்கன்னா இந்த மக்கள் தொகை குறைச்சது எந்தெந்த மாநிலங்களுக்கு இந்த டெமோகிராபிக் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு அதுக்கு பன்னெண்டரை சதவீதம் வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க.
ஓகே.
இரு இருபத்தஞ்சு சதவீதம் வெறும் மக்கள் தொகைக்கு மட்டும் இருந்த அந்த விகிதாச்சாரத்தை மக்கள் தொகைக்கு பதினஞ்சாவும் மக்கள் தொகையை கட்டினதுக்கு பன்னெண்டரையாவும் ஏற்றி கொடுக்குறாங்க.
ம் ம்
இப்ப இது வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம கையில இருக்கக்கூடிய எவிடென்டான டாக்குமெண்ட்.
ஓகே.
அப்போ இப்போ நம்ம சொல்லக்கூடியது பூராமே இப்போ அவங்க இன்னைக்கு தீர்மானம் பண்ண மாதிரியே இல்லை, இன்னும் அடுத்த இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு இந்த பிரச்சனையே இல்லை அப்படின்னாக்கா ஓகே.
ம்
இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பயத்துல யூகத்துலதான் நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். ஒரு ரிப்போர்ட்டை வச்சு, அது அரசாங்கத்தினுடைய ரிப்போர்ட் கிடையாது.
சரி சரி
இந்த மாதிரி சந்தேகங்கள், ஒரு பயம் மாநிலங்களுக்கு எழுப்பக்கூடியது ஒரு இயற்கையிலேயே உண்டான ஒண்ணு.
ஓகே, வரேன்.
ஏன் நீங்க பயப்படுறீங்கன்னா அந்த பயம் இருக்கனாலதான் அவங்க பயப்படுறாங்க.
சரி,
அந்த பயத்தை நீ பயத்தை நீக்க வேண்டியது யாருடைய கடமை?
கண்டிப்பா கண்டிப்பா.
மத்திய அரசாங்கத்தினுடைய கடமை.
சரி,
அப்ப அமித்ஷா வந்து இவங்களுக்கு தொகுதி எல்லாம் குறையாதுன்னு அவர் சொல்ற அந்த ஒரு வார்த்தையை நமக்கு ஒரு பயத்தை கொடுக்குது.
ஓகே,
ஏன்னா இப்ப அதனாலதான் அந்த ரெண்டாவது சினாரியோ சொன்னேன், நீங்க பத்து தொகுதி எனக்கு சேர்த்து கிடைச்சாலும் மாநிலங்களுக்கு இன்னும் அதிகமான தொகுதிகள் கூட போகும்போது தமிழகத்தினுடைய குரல் வந்து நசுக்கப்படும் தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு.
சரி சரி.